அஸ்லாம் வரமத்துல்லாஹி வபரகாத்து பள்ளிவாசலில் தங்கியிருத்தல் அப்துல்லாஹிபு அமர் அதி அல்லாஹு அனுகுமா அவர்கள் அறிவித்தார்கள் நபிசல்லாஹு அலைய் வசலம் அவர்கள் ரமலான் மாதத்தின் கடைசி பத்து நாட்களில் யாயத்திகாஃப் பள்ளியிலே தங்கியிருப்பார்கள் இந்தச் செய்தி ஸ்வஹுல் புகாரியிலே இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது ஒருவர் ரமலான் மாதத்தினுடைய கடைசி பத்து நாட்களில் பள்ளிவாசலிலே தங்கியிருந்து இந்த வணக்கத்தை நிறைவேற்றுவது அல்லாஹுடைய தூதருடைய வழிமுறை என்று அறியப்பட்டிருக்கிறது மொழியியல் ரீதியாக ஒன்றை பற்றி பிடித்து அதிலேயே மனதை கட்டுப்படுத்துதல் என்று யாத்திகாஃபிற்கு விளக்கம் சொல்லப்படும் அல்லாஹுவை வணங்குவதற்காகவே பள்ளியிலே தரித்திருத்தல் என்று பொதுவாக சொல்லப்படும் யாத்திகாஃப் என்கின்ற இந்த வணக்கம் மகத்தான சிறந்த வணக்கங்களில் ஒன்று அன்னை ஆயிஷா நாயகி ரதி அல்லாஹு அன்னஹா அவர்கள் அல்லாஹுடைய தூதர் சல்லல்லாஹு அலைவாசலம் அவர்கள் பள்ளிவாசலே தங்கியிருந்து யாத்திகாப் பிறந்தார்கள் அவர்களுடைய இறுதி காலகட்ட மறைக்கும் இப்படி நடைபெற்றது என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள் யாத்திகாப் என்கின்ற இந்த வணக்கத்தை எல்லா காலங்களிலேயுமே செய்யலாம் சுன்னத்தான ஒரு வணக்கம் ரமணானுடைய இறுதி பத்தில் இருப்பது சிறந்தது என்று நாம் அறிந்து வைத்திருக்கிறோம் அல்லாஹுவை நெருங்கவும் அவனை வணங்கவும் பள்ளியிலே நாம் தரிப்பதாக உள்ளத்தால் நினைத்து கொண்டு பள்ளிவாசலுக்கு வர வேண்டும் நாம் தங்கக்கூடிய அந்த பள்ளிவாசல் ஜமாத் தொழுகை நடைபெறுகின்ற பள்ளிவாசலாக இருந்தால்தான் அது பொருத்தமாக இருக்கும் பள்ளிவாசல் அல்லாதவற்றிலே ஏத்திகாப் இருந்தால் அது பொருத்தமற்றதாக ஆகிவிடும் அல்லாஹுலை சல்லல்லாஹுலைய் வாசலம் அவர்களும் பள்ளிவாசலிலேதான் இந்த ஏதிகாப் என்கின்ற இந்த வணக்கத்தை நிறைவேற்றியிருக்கிறார்கள் ஜமா தொழுகை நடைபெறாத பள்ளியிலே ஏத்திகாப் இருப்பதானது கடமையான சுன்னத்தான ஜமா விடுவதற்கு நேரிடும் அல்லது ஒவ்வொரு நேரமுமே பள்ளியிலே இருந்து வெளியேறுகின்ற ஒரு நிலை ஏற்படும் இது ஏத்திகாவிறு நோக்கத்திற்கு முரண்பட்டு விடுகிறது குளிப்பு கடமையாவதிலே இருந்து சுத்தமாக இருக்க வேண்டும் குளிப்பு கடமையானவர்கள் மாதவிடாய் பெண்கள் பிரசவ ரத்தம் ஏற்பட்ட பெண்கள் ஆகியோர் ஏத்திகா பெண்கின்ற இந்த வணக்கத்தை நிறைவேற்ற முடியாது ஆண்கள் பள்ளிவாசலிலே ஏத்திகா என்கின்ற இந்த வணக்கத்தை நிறைவேற்றுவார்கள் பெண்கள் தங்களுடைய வீடுகளிலே தான் இதை நிறைவேற்ற வேண்டும் எத்தனை நாளும் எவ்வளவு காலமும் இந்த ஏத்திகா பெண்கின்ற இந்த வணக்கத்தை நிறைவேற்றலாம் இருந்தபோதிலும் போதிலும் அதனுடைய காலம் ஒரு நாளை விட குறையாமல் இருப்பது சிறந்தது காரணம் அல்லாஹுடைய தூதர் சல்ல அல்லாஹ் இவர் அவர்களோ அவர்களுடைய தோழர்களோ அவ்வாறு குறைவாக இருந்ததாக எந்த வரலாறும் பதிவு செய்யப்படவில்லை இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே என்கின்ற இந்த வழிபாடு வணக்கம் பெண்களை பொறுத்தவரை அவர்கள் ஜமாத்துலுகை நடைபெற்றாலும் நடைபெறவிட்டாலும் சகல பள்ளிகளிலேயுமே குழப்பம் இல்லாவிடின் ஏத்திக் இருக்கலாம் அவர்கள் இருப்பதால் குழப்பங்கள் ஃபித்தனாக்கள் ஏற்படும் என்றிருந்தால் ஏற்றிக்கா இருக்க முடியாது எனவே தான் பெண்கள் பள்ளியிலே இருக்க முடியாது வீடுகளில் தான் இருக்க முடியும் அதுபோன்று இருக்கக்கூடிய காலம் நமக்கும் நம்முடைய ரப்புக்கும் நம்மை படைத்த ரஷகனாகிய அல்லாவுக்கும் மத்தியிலே உண்டான தொடர்பு மாத்திரம்தான் இருக்க வேண்டும் ஏனைய தொடர்புகளையும் துண்டித்து விட வேண்டும் ரமணான் மாதத்தின் இறுதி நாள் சூரியன் அஸ்தமனத்துடன் இந்த ஏத்திகா நிறைவுக்கு வந்துவிடும் இதனுடைய துவக்கம் ரமலான் மாதத்தினுடைய பிறை இருபது முடிந்து இருபத்தி ஒன்னுடைய அசருக்கு முன்பாக அதாவது சூரியன் மறைவதற்கு முன்பாக பிற இருபத்தி ஒன்று சூரியன் மறைவதற்கு முன்பாக பள்ளிவாசலுக்குள் வந்து விடுவாங்க அதுதான் துவக்க நேரமாக கணிக்கப்படுகின்றது இந்த ஏத்திகா இந்த வணக்கத்தை வழிபாட்டை நிறைவேற்றுகின்ற நல்லோர்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் மாக்கி வைப்பானாக அஸ்லாம் வரைக்கும் வரமத்துள்ளாஹி வரகாத்து